Bombay வில்லனுடன் மோதிய மக்கள் திலகம். ஃப்ரெண்ட்ஸ், devar அவர்கள் மக்கள் திலகத்தை வைத்து நிறைய படங்களை எடுத்திருக்கிறார். thaikpin tharam படத்தில் அவர் வெறும் சண்டை காட்சி, கம்பு சண்டை காட்சி இதெல்லாம் வைத்து படம் எடுத்து போர் அடித்து விட்டது. ஒரு பெரிய பாக்ஸிங் மாதிரி எதனா ஒன்று வச்சு ஷூட்டிங் நடத்தலாம் அப்படின்னாரு. சரி, உங்கள் இஷ்டம் அப்படின்னா. இவர் என்ன பண்ணார், லோக்கலில் நம்பியார், வீரப்பா, அப்புறம் ராமதாஸ், அசோகன், இந்த மாதிரி யாரையெல்லாம் கூப்பிடாம பாம்பேலேருந்து சிபின்னு ஒருத்தரை கூட்டின்னு வந்து வச்சிருக்காரு. மக்கள் திலகத்துக்கு தெரியாது, வில்லன் யாரும் நம்ம நடிகர்கள் அந்த மாதிரி தான் நினச்சிட்ருக்காரு. அதுக்காக ரிஹர்சல் பார்த்துட்ருக்காங்க டூப்ஸு. இவர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ வந்து என்டி ராமாராவ் வந்து ஏபி நாகராஜன் டைரக்ஷனில் ஒரு தெலுங்கு படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க வாகினி ஸ்டுடியோவில். அப்போ வந்து அவர் மூக்கில் அடிபட்டுருக்குது. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, மூக்கில் அங்கே ஒரு வில்லன் இருக்காங்க, அவன் வந்து தமிழ் நடிகர்லாம் பார்த்தா இந்த மாதிரி தான் வேணும்னு தான் அடிக்கிறான், அவன் பேர் என்ன, சிபி, அவன் எவ்வளோ வெயிட்டுங்க இருப்பார் அப்படின்னு. 350 பவுண்டு வெயிட்டுங்க அவன் அப்படின்னாரு. அப்படியா சரின்ட்டு அந்த டைரக்டர்கிட்ட சொல்லிட்டார். சரி, இன்றைக்கி ஷூட்டிங் வேண்டாம், எனக்கு ஒரு 3 நாள் டைம் கொடுங்க, அப்புறமா ஷூட்டிங் நடத்திக்கலாம் அப்படின்னார். ஒப்புக்கொண்டார்கள். மக்கள் திலகம் 350 பவுண்டு தானே அந்த வில்ல, இவர் 370 375 பவுண்டு வச்சு உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். சரி, முடித்தவன் வந்து சண்டை போட்டு அந்த வில்ல நடிகரை தூக்கி வீசி விட்டார். அவர் மன்னிக்க வேண்டுகிறேன் அப்படின்னு சொன்னார். பரவாயில்ல, இந்த மாதிரி செய்யாதீங்க இனிமேல் ஷூட்டிங்கில் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வைத்தார். மக்கள் திலகத்தின் மாண்பு பகைவரை உயிரிழக்கச் செய்வது அல்ல, அவர்கள் மனமாற்றம் மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.